அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசியை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை நைட்டே ஊற போட்டு நல்லா ஊறி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக அவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து கரெக்டாக தண்ணி விட்டு தான் ஊற வச்சேன். அதனால் எனக்கு கம்மியாக தான் தண்ணி இருக்குது. சப்போஸ் கொஞ்சம் தண்ணி கூட விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபில்டரில் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கீழே ட்ரை ஆகி வருது. இந்த அளவுக்கு கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகி ஜவ்வரிசி உதிரி உதிரியாக ஆகணும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஜவ்வரிசி அப்படியே விட்டுருங்க. ஜவ்வரிசி அப்போ தான் தண்ணி எல்லாம் வடிஞ்சு ட்ரை ஆகி வரும். அதுக்குள்ளே நம்ம இங்கே வேர்க்கடலையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் பாதியை மட்டும்தான் நான் தாளிக்கும் போது போட போகிறேன். மீதியை வந்து நான் பொடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா மிக்சி ஜாரில் வந்து வேர்க்கடலையை பொடி பண்ணி அதை வந்து இந்த ஜவ்வரிசியோடு சேர்த்து போட போகிறோம். அதனால் மொத்தமாக எல்லாத்துக்கும் தேவையான வேர்க்கடலையை நான் இப்போ இதில் ஆட் பண்ணிட்டேன். சப்போஸ் நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சத்தை தாளிக்க வச்சுட்டு நீங்கள் டேரெக்டாகவே மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கலர் மாறி வேர்க்கடலை லேசாக வெடித்து வருது. இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ கூலானதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டியதில் ஒரு பாதி வேர்க்கடலை மட்டும் தான் நான் மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ இதை மட்டும் நான் பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாக வேர்க்கடலையை பொடி பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் அந்த வேர்க்கடலை வாயில் கடிபட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். மீதி கொஞ்சத்தை நான் தாளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து கடாயில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த டிஃபன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. கொஞ்சமாக நம்ம பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது பருப்பு கடுகு எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி சேர்க்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கேன். இஞ்சி துருவலை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கிறேன். ஏன்னா காரத்துக்கு இது போதும். நீங்கள் எடுத்துக்கிற ஜவ்வரிசியை பொறுத்து பார்த்துட்டு நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். அந்த இஞ்சி வாசனையோட பச்சை மிளகா காரத்தோட அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் வேர்க்கடலையே தாளிக்கிறதுக்கு வறுத்து வச்சுருந்தோம்ல, நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த டைமில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் கொஞ்சம் பச்சை வேர்க்கடலை, நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு ஸ்பூன் போட்டு இந்த ஸ்டேஜில் வறுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாமே சேர்த்து வறுத்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வேர்க்கடலையை பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, நம்ம அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ஜவ்வரிசி எல்லாத்தோடு சேர்த்து லாஸ்ட்டாக வதங்கி நம்ம வேர்க்கடலை பொடியை போட்டோம்னா ஒழுங்காக வந்து ஜவ்வரிசியோட பைண்டாகி உதிரி உதிரியாக வராது. அதனால் இந்த மாதிரி தாளிக்கும் போதே வேர்க்கடலை பொடியை வந்து போட்டுட்டு லேசாக ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலந்ததும் இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டு ரெசிபி பண்ணுறேன். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் எடுத்துகிட்டு க்யூபாக கட் பண்ணி நான் ஆல்ரெடி லைட்டாக உப்பு மட்டும் போட்டு பாயில் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு பீசஸை வந்து உள்ளே சேர்த்துட்டு 2 மினிட்ஸ் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் நல்லா டேஸ்டியாக ரெசிபிக்கே கூடுதல் சுவையை தரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நான் மொத்தமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு. உருளைக்கிழங்குக்கு தனியாக கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பை சேர்த்து கலக்க முடியாது. அதனால் இப்போயே மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தோட சேர்த்து உருளைக்கிழங்கை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். உப்பும் நல்லா பைண்டாகி வந்தாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி ட்ரை பண்ணி வச்சுருந்த அந்த ஜவ்வரிசி அதை வந்து சேர்த்துடலாம். எவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுலேருந்து நம்ம அடுப்பை இருக்கிறதுலையே லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கொஞ்சம் கூட நம்ம மீடியம் ஃப்ளேமுக்குலாம் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமுக்கு ஃபுல்லாகவே வச்சுட்டு மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. உடையாமல் ஜவ்வரிசியை மெதுவாக கலக்கணும். ஏன்னா இது மாவு ஜவ்வரிசி, நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெடி ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே 5 மினிட்ஸ்லேயே ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி ரெடி ஆகிருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எவ்வளோ பர்ஃபெக்டாக இந்த வேர்க்கடலை பொடியெல்லாம் பைண்ட் ஆகி உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா சேர்ந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. இப்போ சுட சுட இருக்கிறனால இந்த மாதிரி கொஞ்சம் இருக்குது. டைம் ஆகி நல்லா ஆற ஆற உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட அரிசி தயாராகியாச்சு. ஜவ்வரிசியை வச்சு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி காலையில் டைம் பண்ணி தரலாம். உருளைக்கிழங்கு மட்டும் பாயில் பண்ணி எடுத்துகிட்டா போதும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.